பட்டிமன்றம் தொடக்கி வைத்து விழா தலைமை பேருரை நிகழ்த்த நம்முடைய அன்பிற்குரிய கம்பன் கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய ஜி.வி. செல்வம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள பேராசிரியர் சிவகாசி ராமச்சந்திரன் அவர்களே, பட்டிமன்ற பேச்சாளர்கள் வழக்கறிஞர் ஆகோ ராஜாராமன் அவர்களே, திருமதி அக்ஷயா லோகேஷ்குமார் அவர்களே, திரு கோ சரவணன் அவர்களே, திருமதி தெய்வானி மணிகண்டன் அவர்களே மற்றும் பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். காலை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மாலை மாணவர் நிகழ்ச்சி அதை விட சிறப்பாக நடைபெற்றது. மாலை 6 மணி நிகழ்ச்சி அதை விட சிறப்பாக நடைபெற உள்ளது. ஏனென்றால் தலைப்பு அப்படி, குடும்பமும் சமுதாயமும் ஒன்றா வேறா என்பது என்னுடைய கேள்வி. அதை அவர்கள் பேச இருக்கின்றார்கள். நாம் இப்போதெல்லாம் நாம் நம் குடும்பம், குடும்பம் என்றால் நான் மட்டும்தான் அப்படின்ற நிலைமைக்கு வந்து விட்டோம். சமுதாயத்தை பற்றி யோசிப்பதில்லை. சமுதாயம் நன்றாக என்றால் தான் குடும்பம் நன்றாக இருக்கும், குடும்பம் நன்றாக இருந்தால் தான் சமுதாயம் நன்றாக இருக்கும். அந்த எண்ணம் குறைந்து வருகின்றது. இன்று சமுதாய கருத்துகளே மக்கள் மனதில் இல்லை. குடும்பம் ஆங்கிலத்தில் செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவார்கள். நான் என் குடும்பம், நான் என்றால் நான், என் மகன், மகள், மனைவி, அவ்வளோதான். தந்தையும் இல்லை, மாமியாரும் இல்லை, மாமனாரும் இல்லை. அந்த அளவுக்கு நாம் சுருங்கி விட்டோம். அதற்கு சமுதாய எண்ணம் இல்லை, நாட்டுப்பற்று இல்லை. அந்த காலத்திலாம் சொல்லுவாங்க, குடும்பம் ஒரு கழகம், கழகம் ஒரு குடும்பம் என்று. அப்படி தான் தமிழ்நாடு இருந்தது. ஆனால் நாம் இப்போது சுருங்கி கொண்டே போகின்றோம். தான் தன் குடும்பத்தோடு சென்று கொண்டிருக்கின்றோம். இன்று தமிழை வளர்க்க இது போன்ற பட்டிமன்றங்கள் தேவைப்படுகிறது. குறிப்பாக இது சிறப்பு பேச்சாளர்கள் தேவைப்படுகின்றார்கள் இன்றைய தலைமுறையை ஈர்க்க. ஏனென்றால் இங்கு வரும்போது தமிழ் வார்த்தைகளை கற்றுக்கொள்கிறார்கள், புது புது அர்த்தங்களை கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களும் நகைச்சுவை உணர்வோடு சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிவிடுகிறார்கள். ஒரு முறை அறிஞர் அண்ணா அவர்கள் கூறினார், பொதுக்கூட்டம் என்றால் என்ன? அது ஒரு மாலை நேர வகுப்பறை. அது கூட்டம் என்றால் வருபவர்களுக்கு ஒரு புதிய செய்தியை நாம் சொல்ல வேண்டும். நம்ம 100 செய்தியை சொல்லலாம், ஆனால் ஒரு செய்தி அவளுக்கு மூளைக்கு போனால் போதும், அதுவே பெரிய வெற்றி. அதனால் பொதுக்கூட்டம் என்றால் நாம் ஒரு புதிய செய்தியை சொல்ல வேண்டும், அதற்கு நாம் படிக்க வேண்டும். ஒரு கூட்டத்திற்கு போக வேண்டுமென்றால் நாம் அதை தயார் செய்து கொண்டு தான் போக வேண்டும். அங்கே இருக்கிறதை போய் பேசக்கூடாது. அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய நடுவர் இங்கு வந்திருக்கின்றார். அவர் சொல்லும் செய்திகள் நம் மக்களிடையே நம்முடையே சென்றடைந்து அடுத்த தலைமுறைக்கு தமிழை எடுத்து செல்ல கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பட்டிமண்டபத்தினுடைய பாங்கறிந்த நடுவர் ஐயா சிவகாசி ராமச்சந்திரன் பேராசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்ய நம்முடைய பொருளாளர் திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். வினோத் சால்வு. அடுத்து குடும்பமே என்கிற அணியில் பேசுவதற்காக வந்திருக்கின்ற அருமைக்குரிய வழக்கறிஞர் ராஜாராமன் அவர்களுக்கு செயலாக்க குழு உறுப்பினர் வினோத்குமார் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அக்ஷயா லோகேஷ்குமார் அவர்களுக்கு நம்மளுடைய இணை செயலாளர் அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்கள். இந்தம்மா. அடுத்து நமக்கு வெகு அருகில் இருக்கின்ற தாமல் நகரத்திலிருந்து வந்திருக்கின்ற அருமை தம்பி சரவணன் அவர்களுக்கு செயலாக்க குழு உறுப்பினர் மதன்குமார். அடுத்த பேச்சாளர் திருமதி தெய்வானை மணிகண்டன் அவர்களுக்கு அன்பு தம்பி செந்தில் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நடுவில் வாங்க. நன்றி. இனி வெடி வெடிக்கட்டும்.